சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஒரு படைப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஐயன் கணக்கம்பட்டி மூட்டை சித்தரின் சர்க்குருவின் அற்புதமான அற்புதங்களை உங்களோடு நான் உண்மையாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் சொல்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ப்ரூஃபோட தான் சொல்லுவேன். போற போக்குல அடிச்சு விட்டு போறது அல்ல. அவங்க போற தன்னுடைய கண்ணால் காதால் செவியால் பார்த்து கேட்டதை பதிவு பண்ணியதை தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர என்னோட கற்பனையில் எதுவும் அல்ல என்று சொல்லிவிட்டு மிக அற்புதமான இன்னைக்கு வீடியோ பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம். அதற்கு முன்பாக நான் சொல்வதெல்லாம் நமது இந்த அற்புதமான பதிவுகளை பார்த்து ஐயனுடைய அந்த புகழ் மென்மேலும் போய் சேரணும்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லுங்க சாமி, அவர்களெல்லாம் கஷ்டப்படுறவங்க வந்து அந்த மண்ணை மிதிச்சு சரியாகட்டும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வீடியோ அற்புதமாக இருக்க போகிறது. சரிங்களா? நடந்தவை நடந்தவைகளாக, உண்மை உண்மையாக. அவருடைய ரிட்டையர்ட் ஐஏஎஸ் அதிகாரி கற்பூர சுந்தர பாண்டியனுடைய பையன்தான். இப்ப அவருக்கு வயசு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கு, இளம் வயசு. ரொம்ப அற்புதமான ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லாமே அவரு. அவரை பற்றி நான் அவர் தனக்கு நடந்தவைகளை நடந்தவைகளாக சொன்னதை ஐயன் கற்பூர பாண்டியன் ஐயா அவர்கள் அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பதிவைத்தான் உங்களிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மற்றபடி எந்த கற்பனையும் இல்ல. நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் அந்த மாதிரி பில்டப்லாம் பண்றீங்க? It is not a built up, it is a real, it's it was happen. நடந்தவைகளை நடந்தவைகளாக சொல்லிட்டு இருக்கோம். பில்டப் பண்ணுங்கிற அவசியம் இல்ல. பில்டப் பண்ணுங்கிற அவசியம் யாருக்கு இருக்கும்னா, எந்த சக்தியும் இல்லாத ஒரு இடத்தை பற்றி பேசுறதுக்கு தான் பில்டப் வேணும். கணக்கன்பட்டி ஜீவ சமாதி சர்க்குரு மூட்டை சாமிகளுடைய சொர்க்கம், நமக்கான சொர்க்கம், நமக்கான சொர்க்கம்னு சொல்லுவேன் நானு. அப்படி ஒரு இடம் தான். அதனாலதான் கத்தி கத்தி சொல்லிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் வாங்க, அந்த அற்புதமான இடங்களை பார்த்து உங்களுடைய கர்மாக்களை போக்கிக் கொள்ளுங்கள். மனிதருக்கு ஒவ்வொருக்கும் கர்மா உண்டு. நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்களை பத்தி நம்ம பேசுறதே கிடையாது. நம்பாதவங்களுக்கு இந்த பதிவுகள் அல்ல, நம்புறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. உண்மையாக இருக்கும் பட்சத்துல வந்து நீங்களும் அனுபவிங்க, உங்களுடைய அனுபவங்களையும் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்னோட ஆசை. சரிங்களா? அவரு ப்ரொடியூசர், இன்னைக்கு நல்ல படங்களை ப்ரொடியூஸ் பண்ணி சின்ன வயசுல ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா இருந்துட்டு இருக்காரு. அவருடைய ஃப்ரெண்ட் யாராக இருக்க முடியும்? ஒரு ஜெய்பீம் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவரு, இந்த மாதிரி பண்ணவர் யாராக இருக்க முடியும்? நடிகை சூர்யா. நடிகர் சூர்யாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கார்த்திக் சூர்யாவோட இனி ஒரு நண்பர், கோயம்புத்தூர் நண்பர். இவங்க நாலு பேரும் ஒரு நல்ல நண்பர்கள். இதுதான் அவர் சொன்ன பதிவு பண்ண விஷயங்கள். ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுல நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஐயனை பாக்குறதுக்கு போறாங்க இவங்க நாலு பேரும். இதுல பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தொழிலதிபரா இருக்காரு இன்னைக்கு. சூர்யா எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும், கார்த்தி எப்படி இருக்காருன்னு தெரியும். முப்பத்தி நாலு வயசுல அற்புதமான ஒரு ப்ரொடியூசரா இருந்துகிட்டு நல்ல பேர்ல இந்த நாலு பேரும் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, சூர்யா வந்து ஜீவ சமாதியில மறுபடியும் வந்து ஐயனை வணங்கிட்டு போனதா நீங்க பார்த்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த நாலு பேர் ஐயனை ஒரு திருமணத்துக்கு போயிட்டு ஐயனை போய் பார்க்கலான்னு போயிருக்காங்க. சரிங்களா? அப்ப ஐயன் எந்த இடத்துல இருக்காருன்னா, இப்ப நம்ம ஜீவ சமாதி இருக்கிற விரியமர பக்கத்துல இருக்காரு இல்லையா, அந்த இடத்துல இருந்திருக்காரு. அப்ப இவங்க எல்லாம் போகும்போது நாலு பேர் போயிருக்காங்க. இதுல இந்த நம்மளுடைய கோயம்புத்தூர்கார நண்பருக்கு அவருக்கு ஐயனை பற்றிய ஒரு நம்பிக்கை இல்லை. சரிங்களா? நம்பிக்கை இல்லாம போயிருந்திருக்காரு. இப்பெல்லாம் போய் மூணு பேர் போகும்போது நாலு பேர் போகும்போது சூர்யாவை மட்டும் கூப்பிட்டு பக்கத்துல வா சாமி நீ உட்கார்ந்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பார்த்தவங்க பதிவு பண்ண விஷயங்கள் தான். இவரும் சொல்கிறார்கள் என்றால் அது உண்மையாகத்தானே இருக்க முடியும். சரிங்களா? இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவரே கற்பூர பாண்டியன் ஐயா, சுந்தரபாண்டியன் ஐயா அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க தன்னுடைய புத்தகத்துல நடந்தவை நடந்தவைகளாக. அப்ப இந்த நாலு பேரை கூப்பிட்டு சூர்யாவை மட்டும் பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாரா, மத்த எல்லாரும் இந்த கல்ல போற தூக்கி பரட்டி போடுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த இடம்னு அவர் ஆச்சரியப்பட்டு பிரமிச்சு சொன்ன விஷயம் என்னன்னா, கல்லை உருட்ட சொன்ன இடம், பெரட்ட சொன்ன இடம் இப்பொழுது ஜீவ சமாதியாக இருக்கும் அந்த அற்புத ஸ்தலம் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பொய்யல்ல, ஐயனுடைய அற்புதமான இந்த புக்கில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு அந்த புத்தகத்துல. சரிங்களா? அப்ப அந்த மூணு பேர் பரட்டி இருக்காங்க. ஐயன் சூர்யா என்ன சொல்லியிருக்கா, ஐயன் சூர்யா பக்கத்துல உட்காந்துக்க சாமின்னு சொல்லிட்டு, சாமி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரியான்னு கேட்டிருக்காரு. ஓகே சாமி எந்திரிச்சு ஒருத்தங்க தெரிஞ்சவங்கள லோக்கல் இவங்க தெரிஞ்சு கூப்பிட்டுக்கிட்டு அந்த கடைக்கு எப்பயும் வாங்குற அந்த கடையில போய் சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வந்தோன்னா ஐயா பிரிசாமி அப்படின்னு சொல்லி ரசத்தையும் மோரையும் அவர் வச்சிருப்பார்ல ஒரு பாட்டில், அதுல ஊத்திருக்காரு. ரசத்தையும் மோரையும் ஊத்தி நல்ல கலை கையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்திருக்காரு. சாமி இதை குடி சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூர்யாவுக்கு ஒரு டவுட்டு, எப்படி இருக்குமோ என்னமோ அப்படிங்கிற ஒரு இதுலயே வாங்கி சரிங்க சாமி அப்படின்னு சொல்லி குடிச்சாராம். அவர் பதிவு செய்திருக்கிறார், குடித்த அந்த அது அற்புதமான ஒரு பானமாக இருந்தது. என்ன சொல், அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பானமாக இருந்ததுன்னு சொல்லி சூர்யா அங்க பதிவு பண்ணாராம், சொன்னாராம். அவ்வளவு சுவையாக அவ்வளவு ஒரு அருமையாக இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காரு அந்த கோயம்புத்தூர்காரர். ஒரு கல்லை பெரட்டி பெரட்டி பாக்குறாரு, பார்க்க முடியல. அப்படின்னாரு, என்னையா நீ எல்லாம் கல்லை பெரட்டிட்டு இருக்க, அந்த கல்லை உருட்டுற, என்னால பண்ண முடியலையே என்னையா அப்படிங்கும்போது மரியாதையா ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டுரு, உனக்கு நல்லா சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் அப்படின்னு. அவரும் சரி விட்டு, ஐயா என்னை மன்னிச்சிரு, உங்களுடைய அற்புதம் தெரியாமல் உங்களுடைய அதிசயம் புரியாமல் நான் தவறு செய்து விட்டேன், தவறு இழைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் சொன்ன மாத்திரத்துல ஐயா அப்படியே பார்த்தாரா. சுந்தரபாண்டி கற்பூர சுந்தரபாண்டியன் ஐயா பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி பார்த்த உடனே அதை அப்படியே புரட்டி டக்கு டக்கு டக்குன்னு புரட்டி இப்ப ஜீவசமாதி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல அந்த கல்லை குமிச்சிருக்காங்க, அந்த கல்லை. அததான் கற்பூர பாண்டியன் ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, தான் ஜீவ சமாதி ஆக போகும் இடத்தை எவ்வளவு அருமையாக எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி அஞ்சு ஐயன் இருந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ஜீவசமாதியான ஒன்பது வருடத்திற்கு முன்பாக கணித்திருக்கிறார் என்று அவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அந்த மூணு பேரையும் வர சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி நாலு பேரை அனுப்பிச்சிருக்காரு. இன்னைக்கு இந்த நான்கு பேரும் இந்த நான்கு பேரும் ஒன் ஆஃப் the icon. இந்த நான்கு பேரும் ஒவ்வொரு தலைகளாக ஒவ்வொரு திசையில ஒவ்வொரு இதா இருக்காங்க. எந்தவித மாற்றம் இல்லை. அது நடக்க போய் தான் சூர்யா மறுபடியும் வந்து ஐயனை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. சரிங்களா? நான் எந்த நடிகர்களையோ ஆரை பற்றியோ விஐபிகளை பத்தி எடுத்து போடுறதில்லை. ஆனால் இந்த உண்மை அவர் தனக்கு ஏற்பட்ட உண்மைகளை ஒரு புத்தகமாக ஒரு புத்தகமாக வடித்து நம்ம கையில இதெல்லாம் எனக்கு நடந்ததுன்னு சொல்லி காட்டுறாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். இதுதான் உண்மை சம்பவம். மேலும் ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஐயா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் போக்குவரத்து துறையில போக்குவரத்து துறையில அவர் டைரக்டரா இருந்திருக்காரு. ஐஏஎஸ் அதிகாரி, அவரும் சீஃபா இருந்திருக்காரு. சரிங்களா? அப்ப ஐயன்கிட்ட வந்து போறது, ஐயன் கூட நெருக்கமா இருந்திருக்காங்க, வந்து போயிட்டே இருந்திருக்காங்க இவங்க எல்லாம். நல்லா நினைச்சு பாருங்க, அவங்க எல்லாம் படிப்பறிவு இல்லாதவர்களா? சரி, நான் கூட முட்டாள் சொல்லிட்டு இருக்கேன். அவர்களெல்லாம் படித்து மெற்ற படித்து தேர்ந்தவர்கள், பல துறையினுடைய நிபுணர்கள். அப்ப என்னன்னா மதுரைக்கு எப்ப வந்தாலுமே அவர் வந்து வர்ற வண்டியினுடைய நம்பர் ஸ்கார்பியோ, அந்த ஏரியாவோட சீஃபோட என்னன்னா four nine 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 four நான்கு நைன் ஒன்பது. இதுதான் அவர் எப்பயுமே வர்ற வண்டி, ஐயனை பார்க்க வர்ற வண்டி. சரிங்களா? அன்னைக்கு வந்து பார்க்கலான்னு போயிருக்காரு. அங்கிருந்து அங்க ஒரு தெரிஞ்சவங்களுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி நான் வர்றேன், ஐயன் இருக்காரா எங்க இருக்காருன்னு கேட்கும்போது, சாமி நேத்தே ஐயன் சொல்லிட்டாரு சாமி, நீங்க வரக்கூடிய நம்பர் இந்த வண்டியில ஒருத்தர் சிவப்பு கொண்ட வச்ச வண்டி, மெத்த படிச்சவரு நாளைக்கு வரப்போறாரு, அஞ்சு நாலு ஏழு ரெண்டுடா வண்டி நம்பர் அப்படின்னாரா. சத்தியமா சொல்றேன், அவர் பதிவு பண்ணதான் நான் சொல்றேன். இன்னைக்கு நான் போய் சொன்ன அந்த நம்பர் இருக்கா இல்லையா? அஞ்சு நாலு ஏழு ரெண்டு நம்பர்ல வராருன்னு. அப்ப என்னன்னு சொல்லிட்டு அங்க வந்து பாத்துருக்காங்க. என்னடான்னு சொல்லிட்டு ஐயன் அங்கிருந்து வந்து அந்த ஜீவ சமாதி பக்கத்துல அந்த பால்கார சாலையில ஐயன் இருக்காராம். இவர் வந்து அந்த அம்பாசிடர் கார்ல இறங்குறார். வந்து விசாரிக்கும் போது இந்த மாதிரி சொன்னாங்க ஐயா, நீங்க வர்றீங்கன்னு பார்க்கும்போது வண்டியினுடைய நம்பர் ஐந்து நாலு ஏழு ரெண்டு. இவருக்கு ஒரே ஆச்சரியம். இவர் எப்ப வந்தாலும் அந்த ஸ்கார்பியோல தான் நாலு ஒன்பது இருக்குல்ல, ஒன்பது ஒன்பது அந்த இதுல தான் எப்பயுமே வருவாராம். அன்னைக்கு பாருங்க சர்வீஸ் போன வண்டி வரல அப்படின்னு சொல்றாரு. வராம இந்த வண்டி வந்திருக்கு. முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் வல்லமை படைத்தவர் நம் சர்க்குரு. நான் அதனாலதான் சொல்றேன், யாரெல்லாம் என்ன எண்ணத்தோடு அங்கு செல்கிறீர்களோ அதை முன்கூட்டி அறிந்து கொள்வார். கருணை கூர்ந்து கேட்கிறேன், ஐயனுடைய பாதம் தொட்டு கேட்கிறேன், நல்ல மனசோட அங்க போங்க, திறந்த மனசோட போங்க, உண்மையா சரணாகதியோட போங்க. என் அப்பன் சர்க்குரு, நம்ம அப்பன் சர்க்குரு நமக்கான எல்லா விஷயத்தையும் செய்வார். எத்தனை பேருக்கு எல்லாம் நடந்திருக்கிறது, எவ்வளவு அதிசயங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் இன்று முதல் இன்று வரை. சரிங்களா? அப்படி ஒரு அதிசயங்களை நடந்துட்டு இருக்கார். இவர் போகும்போது போய் உட்கார்ந்து இருந்தார். ஒரு நாள் போகும்போது ஒரு கேரளா இருந்து ஒரு அம்மா வந்திருக்கு. காலில் புண்ணு சுகர் ஆற மாட்டேங்குன்னு சொல்லி வந்து அழுதுட்டு உட்கார்ந்து இருந்துச்சா. என்னம்மா நான் என்ன டாக்டராமா என்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேலியா பேசி சிரிச்சாராம். சிரிச்சுட்டு பார்த்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு கொய்யா மரத்தினுடைய இலை விழுந்திருக்கு, மாரியம்மா அதை எடுத்துட்டு வா, முன்னாடி அதை வச்சு கட்டு அப்படின்னாராம்.
அந்த அம்மா கட்டிட்டு அழுதுட்டே போயிட்டாங்க. ஒரு நா ஒரு கோஇன்சிடென்ட் பாருங்க, அடுத்த முறை அந்த அம்மா வருதான் ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு, கற்பூரைய பாட்டி அங்க இருக்காங்க. சாரி, நம்ம ஐயா சுந்தரபாண்டியன் ஐயாவும் அங்க இருக்காங்க. இவர் பார்த்துட்டு என்னன்னா அந்த அம்மா ஆச்சே அப்படிங்கும்போது வந்து ஐயா ஆறிடுச்சுன்னு சொல்லி அந்த அழுகு அழுது இருக்காங்க. கொஞ்சம் நினைத்து பாருங்கள், நிறைய விஷயங்கள். சிறு குழந்தைகளுக்கு பேச வைத்தது எத்தனை, நெஞ்சில் ஓட்டைகளிலிருந்து வந்து அழுது துன்பு அப்படியே வந்து கால் கையை பிடிச்சு சொன்னவங்களுக்கு அதை சரி பண்ணிய விதங்கள் எத்தனை, அத்தனையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொய்யாகல்ல, சாட்சியோடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தன்னுடைய புத்தகத்தில் ஐயா கற்பூர சுந்தரபாண்டியன் ஐயா ரிட்டையர்டு ஒய்ஃபோட சேர்ந்து சாந்தமாக வந்து தனக்கு நடந்தவைகளை மிக அற்புதமாக தெளிவாக உண்மையை உண்மையாக பதிவிட்டிருக்கிறார்கள் என்றால் நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு வேற ஒன்றுமே கிடையாது. ஐயனே சர்க்குருவே, உங்களை வேண்டுபவர்களை எங்களிடம் சொல்பவர்களை மிக அற்புதமாக நடத்துங்கள். அவருக்கான எல்லா கஷ்டத்தையும் தீர்த்துருங்கன்னு சொல்றேன். நீங்க நினைச்சா அந்த இடத்துக்கு உங்க குடும்பத்தோட ஒரு முறை உங்கள் பாதங்கள் அந்த மண்ணில் படட்டும், உங்கள் கர்மா ஓடோடி விலகி வெடித்து ஓடிவிடும் என்பதுதான் பாலகிருஷ்ணனுடைய அற்புதமான ஒரு விஷயம். நேரம் இருந்தால் நேரத்தை ஏற்படுத்திக் கொண்டு உங்கள் கர்மா விலக வேண்டுமா, கடன் பிரச்சனை தீர வேண்டுமா, குழந்தை பிரச்சனை வரம் வேண்டுமா, இத்தனை விஷயங்களும் அந்த ஜீவ சமாதியில் கணக்கன்பட்டி மண்ணில் அந்த விரியன் மரத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்களும் பயனடைவீர்கள் என்று மனமாற நம்புகிறேன். உங்களுக்காக என்றும் வேண்டுவேன். நீங்க எப்ப கூப்பிட்டாலும் போன் எடுக்கிறேன் நான், உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க எப்பொழுதும் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் நிச்சயமாக நல்ல ஒரு பிரார்த்தனையை ஐயன் பாதங்களில், சர்க்குருவினுடைய பாதங்களில் வைப்பேன் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் செல்வியுடன் கூடி உங்களுடைய சந்திக்கிறேன். தேனி பாலா செல்வி, வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.